உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில 2026 பிறந்துருச்சு. இந்த வருடம் எல்லாருக்குமே ஒரு நல்ல வருடமா அமையணும். பிறந்திருக்கிற இந்த வருடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட சாராமா இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையானது எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் நாக்கிலும் நினைவிலும் நீ நின்று காக்க. வேல்வேல் வெற்றிவேல்.
வரக்கூடிய இந்த வாரத்துல 12 ராசிக்காரர்களும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது நிறைய விஷயங்களை பேச போறோம். முதலாவதாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாமா?
மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். இவங்க இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, எப்பேற்பட்ட போட்டிகள் வந்தாலும் அதை வந்து முறியடிச்சு தனக்கான தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ பேச்சுவார்த்தையில வரக்கூடிய இந்த ஆர்குமெண்ட்ஸா இருக்கட்டும், வேற ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் இந்த வாரம் அவங்க கண்டிப்பா அதுல வந்து பங்கு கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு எப்பவுமே அவங்க தயாரா இருக்கணும். அதற்கு என்ன மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் வந்தா கூட அதை முறியடிக்கிறதுக்கு ஆக்ஷன் வைஸ் தயாரா இருக்கணும், செயல்ல காட்டணும் அப்படின்ற மாதிரி.
என்ன பண்ண வேண்டாம்?
ஸோ என்ன செய்யக்கூடாதுன்னா, யாரையும் வந்து இவங்க ஜட்ஜ் பண்றதை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த வாரம் அந்த இவங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய ஜட்ஜ்மெண்டலான மைண்ட் செட்ன்றது கொஞ்சம் லேக் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இவங்க ஒண்ணு நினைச்சா வேற மாதிரி ரியாலிட்டியில இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் எதையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், அதை ஜட்ஜ் பண்ணி ஒரு முடிவுக்கு இந்த வாரம் வர வேண்டாம் அப்படின்னு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour blue and white colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மேஷ ராசி இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 6 14 14. இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ இந்த வாரம் முழுவதும் அவங்க யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு தேவையான அந்த பேலன்சிங் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்பார்க், அந்த ஒரு தீப்பொறியை வெளிக்கொண்டு வர விதமா அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் இருக்கும்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
ஸோ மேஷ ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் எப்படி வந்து இந்த வருடத்தினுடைய முதல் வாரம், இந்த வாரம் வீக்லி ப்ரெடிக்ஷன் நம்ம பாக்குறோமோ அது மாதிரி முருகருக்குன்னு முதல் முதல் தோன்றின ஒரு கோவில் தான் வில்பட்டியில இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் கோவில். ஸோ இந்த கோவிலோடைய அந்த முருகர் வெற்றி வேலப்பரை அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டா எல்லாமே அவங்களுக்கு ஜெயமா இருக்கும். எல்லா விதமான வெற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நிரந்தரமா கிடைக்கும். சோ இந்த வருடம் முழுவதும், அப்போ இந்த வருடம் தொடக்கத்துல இருந்தே அவங்க வெற்றி வேலப்பரை முடிஞ்சா நேர்ல போய் தரிசனம் செஞ்சோ இல்ல வீட்டுல இருந்தபடியே மனசுல வேண்டிக்கிட்டோ எடுக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் முயற்சி செய்யணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி பிறக்கக்கூடிய இந்த வருடம் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த வருடமா அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேஷராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ரிஷப ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்க இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அந்த அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க மன ரீதியா அந்த அடக்க ஒடுக்கத்தை மேற்கொள்ளணும். ஏன்னா கண்ணா பின்னான்னு மனசை அலப்பாய விடக்கூடாது. அப்படி அலப்பாய விடும் போது தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இவங்களை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதனால மனசை வந்து கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணணும். கொஞ்சம் மனதளவுல அடக்கொடுக்கமா இருக்கிறது ரொம்ப நல்லது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
இந்த வாரம் இவங்க ரெகுலரா உருவாக்கக்கூடிய செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த வாரம் எந்த விதமான மாற்றங்களையும் எடுக்காம ஆஸ் யூஷுவல் அவங்க கோ வித் ஃப்ளோ எப்படி போயிட்டு இருக்காங்களோ, என்ன செஞ்சுட்டு இருக்காங்களோ அதையே செஞ்சா நல்லதா இருக்கும். மாற்றங்கள் வேண்டாம் அப்படின்னு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour green and purple colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So ரிஷப ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 2020 1010 2020 10 10. ரெண்டு ஏஞ்சல் நம்பர் மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இதனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அவங்க மேற்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பயணமா இருக்கட்டும், ஆன்மீக ரீதியான பயணங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி கொடுக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
ரிஷபராசி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரத்துக்கு இவங்களுடைய மனசு ரொம்ப அழகா அவங்க வந்து வச்சுக்கணும். அப்ப மனசு அழகா வச்சுக்க என்ன செய்யலாம்னா நல்ல சிந்தனைகளை யோசிச்சாலே போதும். கெட்ட விஷயங்கள் எதை பத்தியும் யோசிக்க கூடாது. கடந்து போன கசப்பான விஷயங்களையும் யோசிக்க கூடாது. எப்பவுமே நல்லதை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கும் போது மனசு கண்டிப்பா அழகானதா மாறும். அப்படி மனசு அழகாயிடுச்சுன்னா அவங்களோட தேகமும் சரி முகமும் சரி இன்னும் அழகா இருக்கும். அதனால அவங்களுக்கு தேக ரீதியா முக ரீதியா ஒரு பொலிவு வேணும் அப்படின்னா மனசை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அழகா வச்சுக்க ஆரம்பிக்கணும். முருகருடைய அருள் கிடைக்கணும்னாலும் அவங்களுடைய மனசு அழகா இருக்கணும், அகத்தூய்மை அழகா இருக்கணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய அவங்களுக்கான ஒரு மெசேஜா இருக்கு.
கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
மிதுன ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்?
மிதுன ராசி உங்களுக்கான கார்டு. மிதுன ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படி பார்க்கும்போது, பண ரீதியான விஷயங்கள் ஒரு சைடு மட்டும் அவங்க யோசிக்காம, வேலைகள் செய்யாம 2-3 விதமான வேலைகள், பணம் சார்ந்து பொருள் சார்ந்த வேலைகள் செய்யும் போது கண்டிப்பா அதற்குரிய பெனிஃபிட்ஸ் அவங்களால இந்த வாரம் வந்து பார்க்க முடியும். அதனால ஒரே வேலையில ஒரே விஷயத்துல முடங்கி இருக்காம எல்லா வேலைகள்லையும் அவங்க கையில எடுத்து இந்த மல்டி டாஸ்கிங் மாதிரியான விஷயங்கள் இந்த வாரம் செஞ்சா நல்லதா இருக்கும்.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா, ஐசோலேட் பண்ணிக்கூடாது. தனிமை அதை ரொம்பவே அவாய்ட் பண்ணணும். எனக்கு தனிமை தான் பிடிச்சிருக்கு, நான் தனியா இருந்தா தான் சேஃபா உணர்றேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கூட்டத்தோட சேர முடியலனா கூட ஒரு 2-3 பேர் கூடயாவது சேர்ந்து சில விஷயங்களை ஒர்க் பண்ணா நல்லா இருக்கும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour green and yellow colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So மிதுன ராசி இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 2244504. இந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இப்போ ப்ரெசென்ட்ல என்ன இருக்கோ அது நிறையா இருந்தாலும் குறையா இருந்தாலும் அதை அப்படியே நல்ல மனப்பான்மையோட அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒரு தாட் ப்ராசஸ், இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நல்ல ஒரு ஃபார்ச்சூனை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த 2 நம்பர் அவங்க யூஸ் பண்ணும்போது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது?
மிதுன ராசி இவங்களுக்கான மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், இந்த வாரம் எந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் அவங்களை சுத்தியோ இல்ல அவங்க கூட இருக்கவங்களுக்கோ நடந்தாலுமே இவங்க அதற்காக நின்னு போராடுறதுக்கு தயக்கம் காட்டக்கூடாது. சோ இவங்க நல்ல காரியத்துக்கு மட்டுமே அவங்க உறுதுணையா இருக்கணும். இதுல ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வருது, இல்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் இடர்பாடுகள் வருதுன்னா கூட அதை முறியடிச்சு ஜெயிக்கிறதுக்கு இவங்க தயங்கக்கூடாது. ஏன்னா முருகர் எப்பவுமே அவங்களோட இருக்கிறதுனால ஸோ போராடியாவது அவங்களுக்கான வெற்றியை வந்து அடைய பார்க்கணும். இந்த வாரம் அதற்கான சூழல் வரும்போது தைரியமா அதுக்கான காரியங்கள்ல இறங்கணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
மிதுன ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாமா?
கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இவங்களுக்கு இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நேர்மையா இருக்கணும், ஹானஸ்டா இருக்கணும். மனசு அண்ட் புத்தி இதை ரெண்டுத்தையும் சமமா வந்து பயன்படுத்தணும். எதையும் ரொம்ப பெருசா எக்ஸ்ட்ரீமா கொண்டு போகக்கூடாது. அவ முடிஞ்ச அளவுக்கு தனக்கு தானே நேர்மையா இருக்கிறதுக்கான விஷயங்களை முன்னெடுக்கணும்.
என்ன பண்ண வேண்டாம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, ரிலேஷன்ஷிப் சார்ந்து, காதல் சார்ந்து, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல மேஜரான டிசிஷன்ஸ் எடுக்கிறதோ, இல்ல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு பேசி தீர்க்கணும்னா அது இந்த வாரம் செய்யலாம்னு நினைக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதா இருக்கும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான லக்கி கலர் பிரவுன், அதாவது golden brown and green colour use பண்ணலாம்.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
கடகம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 18186464. ஸோ இந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய இன்ட்யூஷன், உள்ளுணர்வு சக்தி அதிகமாகறத அவங்களால உணர முடியும். அண்ட் அது கொடுக்கக்கூடிய கைடன்ஸை ஃபாலோ பண்றதால இவங்களுக்கு தேவையான வெற்றிகள் அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் இந்த 2 நம்பர் யூஸ் பண்றதால.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னதுமா?
கடகராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரம் அவங்க சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை கூட இருக்கக்கூடிய தினசரி வாழ்க்கையில அப்ப பிரசன்ட்டை மட்டும் யோசிச்சு சந்தோஷமா இருக்கணும். எனக்கு பாஸ்ட்ல இப்படி நடந்துருச்சு, ஃபியூச்சர்ல நான் இதெல்லாம் செய்யணுமே, இதெல்லாம் எப்படி நான் முடிக்கிறத அட்டன் பண்ண போறேன், இதெல்லாம் இல்லாம பிரசன்ட்ல என்ன இருக்கு அதை சந்தோஷமா கொண்டு போகணும். கூட இருக்கவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும். ஸோ இதை மட்டும் செஞ்சு சிரிப்பு முகத்தோட இருந்தா முருகர் கண்டிப்பா அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த கண்டிப்பா நிச்சயமா செஞ்சு கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்?
சிம்ம ராசி உங்களுக்கு ஸோ சிம்ம ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம்னா, தெய்வீக வழிபாடு, அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடு, வேண்டுதல்கள், விரதங்கள் இதெல்லாம் தாராளமா மேற்கொள்ளலாம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் இதெல்லாம் நிறைவேறதுக்கான ஆன்மீக ரீதியான தெய்வங்கள் ரீதியான வழிபாடுகள் இந்த வாரம் செய்யணும் அப்படின்னு இருக்கு.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா, உணர்வுகளை கொட்டிடக்கூடாது. இமோஷன்ஸை வந்து அடக்கியால வந்து கத்துக்கணும். சின்ன குழந்தைங்க மாதிரி, சின்ன பிள்ளைங்க மாதிரி ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பா இருக்கட்டும், விருப்பங்களா இருக்கட்டும், ஆசைகளா இருக்கட்டும், இல்ல வருத்தங்களா இருக்கட்டும், எதுவுமே உடனே உடனே எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிற அந்த மனநிலையை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour red and orange colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
சிம்ம ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 3938. ஸோ அந்த 2 ஏஞ்சல் நம்பர் அந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால அவங்களுக்கு எல்லாருடனும் நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். அண்ட் அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த விதமான நல்ல காரியங்களா இருந்தாலும் அதை தொடர்ந்து எந்த ஒரு தடையும் இல்லாம செய்யறதுக்கான அவங்களுக்கான ஒரு சக்திகள் கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் அனுப்பணும்.
சிம்ம ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், இந்த வாரம் முழுவதும் முருகரை மட்டும் வழிபடுறது இல்லாம வள்ளி தெய்வயானையோட இருக்கக்கூடிய முருகரை வந்து வழிபடணும். ஸோ கோவில்லயும் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான முருகரை அவங்க வழிபடும் போது, 3 பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய முருகரை வழிபடும் போது கண்டிப்பா இவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்ன மாதிரியான ஒரு பிளெஸிங்ஸ் எல்லாம் தேவையோ அது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ தனியா இருக்கக்கூடிய முருகர் வழிபாடை இந்த வாரம் மட்டும் தவிர்த்துட்டு 3 பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய, முடிஞ்சா கல்யாண கோலத்துல இருக்கக்கூடிய முருகர் வழிபாடை அவங்க செய்யணும் அப்படின்றது முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்?
கன்னி ராசி எங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற போது மனசை வந்து கிளென்ஸ் பண்ணணும், புத்துணர்ச்சியா வச்சுக்கணும். ஸோ பழைய விஷயங்களை எல்லாமே மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புதிய அட்மாஸ்பியர், புதிய விஷயங்கள், இவங்களுக்கு என்னெல்லாம் மனசுக்கு பிடிக்கிற விஷயங்கள், எதெல்லாம் செஞ்சா சந்தோஷமாவாங்களோ அதுல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் கம்ப்ளீட்டா. அப்போ வந்து இந்த வாரம் மனசுக்கு சந்தோஷமான காரியங்களை மட்டும் ஈடுபடணும்.
என்ன பண்ண வேண்டாம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பணம் பொருளாதாரம் விஷயத்துல தனியா தன்னிச்சையா தனிச்சு செயல்படுறது வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா எனக்கெல்லாம் தெரியும், என்கிட்ட எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியான அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இந்த வாரம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and violet colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So கன்னி ராசி இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் 33 3111. ஸோ இந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு மனதளவுல ஏற்பட்டிருக்க அந்த ஆங்ஸைட்டி, கவலைகள், சோகங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆகிறத அவங்களால உணர முடியும். அண்ட் வரக்கூடிய நல்ல விஷயங்களுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் தயாராவாங்க பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட.
கன்னிராசி அன்பர்களுக்கு முருகர் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கு மேம் இந்த வாரம்?
கன்னி ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, சொந்த வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும், திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குன்னாலும், முடிஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடியவங்க திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்க பக்கத்துல தியான மண்டபத்துல அவங்க அமர்ந்து தியானம் செய்யணும். அப்படி போக முடியலனாலும் வீட்டுல இருந்தபடியே திருப்பரங்குன்றம் முருகரை மனசுல நினைச்சு அவங்க தியானம் மேற்கொள்ளும் போது இந்த 2 வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கி அதனால ஏற்பட்ட அந்த மன சோர்வுகள், மனப்பிளவுகள் இதெல்லாம் சரியாகும் அப்படின்றதுதான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கன்னிராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. துலாம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
துலாம் ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ துலாம் ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற போது, என்கிட்ட எல்லாமே இருக்கு, என்கிட்ட எதுவும் இல்லாம இல்ல, எல்லாமே என்கிட்ட இருக்கு, நிறைவா இருக்கு அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும். அது கூட எப்படின்னா, என்கிட்ட இருக்கிறது மத்தவங்ககிட்டயே இல்ல, அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் அவங்க மேற்கொள்ளணும். இந்த வாரம் முழுவதும் சந்தோஷமா இருக்கிறத மட்டும் அவங்க ப்ரையாரிட்டியா எடுக்கணும். Self love, self healing, self happiness, இதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாரையும் கண்ட்ரோல் பண்றது, ரூல் பண்றது, நான் சொல்றதா கரெக்ட், நான் சொல்றதை செய்யுங்க, ஒபே பண்ணணும், இந்த மாதிரியான டாமினன்சியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் குறைச்சுக்கணும் அப்படின்னு இருக்கு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour golden and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
துலாம் ராசி இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 666363. ஸோ அந்த 2 ஏஞ்சல் நம்பர் அந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது கவலைகள்லாம் படவே வேண்டாம், நீங்க வந்து நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத அவங்களால ஃபீல் பண்ண முடியும். எந்த கவலையா இருந்தாலும் அதை வந்து தூக்கி போட்டுருவாங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அண்ட் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள், போகக்கூடிய பயணத்தின் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பலம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த 2 நம்பர்ஸும் யூஸ் பண்றதால.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
துலாம் ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஒரு விஷயத்த இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஸ்டார்ட் பண்ணதை கண்டினியூ பண்ணலாமா இல்ல அதோட டிராப் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு தயக்கம், கலக்கம் இருக்கு. அப்ப இந்த தருணத்துல முருகர் தரக்கூடிய மெசேஜ், நீ எடுத்த பாதை சரியானது, அதை எக்காரணத்து கொண்டும் அதுல இருந்து பின் வாங்கக்கூடாது, மேற்கொண்டு அதை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் டைரக்ஷன்ல எதிர்நோக்கி போயிட்டே இருக்கணும். எதையுமே அதுல வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ எதிர்நோக்கி போயிட்டே இரு, தைரியமா இரு, உனக்கு துணையா நான் இருக்கிறேன். அப்ப முன் வைச்ச கால பின் வைக்க கூடாது அப்படின்றதான் முருகர் அவன் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க துலாம் ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. விருச்சக ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
விருச்சிக ராசி உங்களுக்கான கார்ட். விருச்சிகம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பார்க்கக்கூடியவங்க பெண்ணா இருந்தா தன்னுடைய தான் கிட்ட இருக்கக்கூடிய பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். பார்க்கக்கூடியவங்க ஆண் நபரா இருந்தா ஸோ தன் ஒய்ஃப் இல்ல அம்மா இவங்களுக்கு வந்து பணம் ரீதியான தேவைகள் பூர்த்தி செய்யறதா இருக்கட்டும், இல்ல அவங்க சைட்ல இருந்து வரக்கூடிய அந்த பினான்சியல் சப்போர்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த வாரம் நல்ல விதத்துல வந்து அவங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
என்ன பண்ணக்கூடாது மேம்?
ஸோ இவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, முடிஞ்சு போன விஷயங்கள், விட்டு போன உறவுகள், விட்டு போன பிரிந்து போன நபர்கள், தாங்கிட்ட இருந்து பிரிந்து போன ஒரு பொருட்கள் எதா இருந்தாலும் அதை பத்திலாம் இழந்ததை பத்தி கவலையே படக்கூடாது. அதை கம்ப்ளீட்டா இந்த வாரம் அவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour orange and silver colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So விருச்சிக ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 2331155. ஸோ அந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது அந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றது அவங்களுக்கு நடக்கும். நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம கிட்ட என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, என்ன வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு, இல்ல என்ன டெவலப் பண்ண வேண்டியிருக்கு, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், தன்னை தானே செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி அவங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும் இந்த 2 ஏஞ்சல் நம்பர்ஸால.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கும்?
ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க இதற்கு மேற்கொண்டு எங்க போனாலும் அவங்க ஒரு குட்டியான ஒரு வேலாவது அவங்க கையோடு எடுத்துட்டு போகணும். ஏன்னா அந்த வேல் அவங்கள வந்து கரெக்டா வழி நடத்தும். அந்த வேலே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமா இருக்கும். அதனால முருகரை மனசுல நினைச்சிட்டா மட்டும் பத்தாது, அவருடைய வேல் கொண்டு போகும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. தனுசு ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்?
தனுசு ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ தனுசு ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம்னா, சந்தோஷமா இருக்கணும். இந்த get together, party, celebration, function, கோவில் திருவிழாக்கள், இந்த மாதிரியான கூட்டம் கூட்டமா சேர்ற இடங்கள், ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸோட சேர்ற தருணங்கள், இதுலதான் அவங்க நிறைய நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா, தனியா உட்கார்ந்து எதையும் யோசிச்சுக்கிட்டு பயந்துட்டு அதன் மூலியமா வந்து கவலைப்பட்டுட்டு ஒரு மாதிரி சொபஸ்டிகேட் ஆயிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் கம்ஃபர்ட்ல இருந்து வெளியே வரணும்.
இவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான lucky colour light green and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 98989. ஸோ இந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது நம்ம வந்து நம்ம ராசியா தான் இருக்கிறோம், நம்ம வந்து அன்லக்கி கிடையாது, நம்ம எல்லாத்துக்கும் வந்து டிசர்விங்கான ஒரு ஆளு, அவங்களுடைய ஒர்த் என்ன, அவங்களோட வேல்யூ என்ன அப்படின்றது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் அது தெரியும் போது அவங்க மிகப்பெரிய ஆக்ஷன்ல தான் இறங்குவாங்க, மிகப்பெரிய ஒரு செயல்பாடுகள் அவங்க கிட்ட இருந்து வரும். ஸோ இந்த 2 விஷயங்களும் நடக்கிறதுக்கு இந்த 2 ஏஞ்சல் நம்பர் ரொம்ப உறுதுணையா இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கண்டிப்பா இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். சில பேருக்கு மனசுக்கு பிடிச்ச நபரோட அந்த வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல சில பேருக்கு மனசுக்கு எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், நான் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆகணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை. இது எதா இருந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு நடக்கும். காதல் திருமண பந்தம் அழகா அவங்களுக்கு வந்து கைகூடும். ஏன்னா எப்போதுமே முருகர் அவங்களோட இருக்கிறதுனால எதை பத்தியும் அவங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதுதான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தனுசு ராசி நேயரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. மகர ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்?
மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற போது, எந்த மாதிரியான ஒரு மனக்கலக்கம் மனக்குழப்பம் இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் தெளிய வைக்கணும். இப்ப கலங்குன குட்டை இருந்தாலும் அதை வந்து தெளிய வைக்கலாம். நம்மளால முடிஞ்சா அது வந்து தெளிய வைக்கலாம். அந்த மாதிரி மனசை தெளிவடைய வைக்கணும். அதற்கான முயற்சியை மட்டும் மேற்கொள்ளணும்.
என்ன பண்ண வேண்டாம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யார்கிட்டயும் வாக்குவாதம் பண்றதோ, வாக்குறுதி கொடுக்கறதோ, அவசரப்பட்ட வார்த்தைகளை விடுறதோ, இது எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ அவசர அவசரமா எந்த ஒரு கம்யூனிகேஷனும் அவங்க மேற்கொள்ளக்கூடாது இந்த வாரம்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour light green and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மகரம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 4442404. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய மைண்ட், அது ஆல்ரெடி நம்ம மனக்கலக்கம் மனக்குழப்பத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த வெளியே வர்றதுக்கான ஒரு மைண்ட் எனர்ஜி கெப்பாசிட்டி, அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அவங்க நிச்சயமா இந்த 404ன்ற நம்பர் அவங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும், மனசு தெரிய வைக்கும். அண்ட் இன்னொரு நம்பர் 4442ன்றது அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கும் அவங்களுக்குமான கனெக்ஷன் அதிகமாகும். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த குட்டி குட்டி சைனா இருந்தாலும் அவங்களால அதை கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
மகர ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் எங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்ற போது, இவங்க மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை அப்போ கிருத்திகை நாள் அன்னைக்கு இவங்க விரதம் மேற்கொண்டு அவங்களுடைய விஷஸ் எதுவா இருந்தாலும் முருகர் கிட்ட முன் வைக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். அவங்க என்ன வேண்டுனாலும் அது நடக்கும். அண்ட் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை ரீதியான பிரச்சனைகள் இருக்கா, குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகணும்னாலும் இவங்க இந்த கார்த்திகை மாதம் முருகர் கிட்ட விரதம் இருந்தா எல்லாமே சரியாகும். சோ கார்த்திகை கார்த்திகை இவங்க எங்கேயுமே விரதம் இருக்கணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்? என்ன பண்ணலாம்?
கும்பராசி உங்களுக்கான கார்டு. ஸோ கும்பராசி இந்த வாரம் என்ன செய்யலாம்னா, அவங்க கிட்ட ஒரு வறுமையான ஒரு நிலை இருக்கு, காசெல்லாம் கண்ணாப்பின்னான்னு செலவாயிடுச்சு, தேவையில்லாத கடன்லாம் வாங்கிட்டோம், எப்படிலாம் அடைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பண ரீதியான சிக்கல்கள், இடர்பாடுகள் இருந்தா அதுல இருந்து வெளியேறதுக்கான முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ளணுமே தவிர மேற்கொண்டு அதை சரி செய்யணும், மேற்கொண்டு கடன்கள் வாங்கக்கூடாது. அப்போ அதுல இருந்து விடுபடுறதுக்கான முயற்சிகள் இந்த வாரம் அவங்க மேற்கொள்ளணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாருக்கிட்டையும் இந்த வாரம் கொஞ்சம் சண்டை போடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா சுத்தி வந்து அவங்க இவங்கள மத்தவங்கள எதிராளியா பார்த்தா கூட, பட் இவங்க கொஞ்சம் அதுல இருந்து துஷ்டனை கண்டால் தூரம் விலகு அந்த மாதிரி போயிடுறது நல்லது. யாருக்கிட்டையும் சண்டை போட வேண்டாம் அப்படின்னு இருக்கு, பிரச்சனைக்கு போக வேண்டாம் அப்படின்னு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour red and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
கும்பராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 12121551. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களோட லைஃப்ல வேற என்னெல்லாம் சாய்ஸஸ் இருக்கு, வேற என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரிய வரும், கண்கூடா தெரிய வரும். அண்ட் இவங்களுடைய கனவுகளை நோக்கி பயணம் பண்றதுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, தெம்பு அவங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், எது எப்படி மாறினாலும் இல்லை இவங்க வாழ்க்கையில எதெல்லாம் மாறி இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம இவங்க எடுத்துக்கிட்ட அந்த பாதையில கரெக்டா போகணும். எடுத்துக்கிட்ட அந்த ஒரு கோல்ஸா இருக்கட்டும், கனவுகள், லட்சியங்களா இருக்கட்டும், அந்த லட்சியங்கள்ல தொடர்ந்து பயணம் செய்யணும். மத்தபடி வேற என்ன மாறினாலும் சரி, இவங்க வந்து இன்னொரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு புதிய இடத்துக்கு போனாலும் சரி, இவங்க எங்க போனாலும் முருகருடைய துணை அங்கெல்லாம் இருக்கும். அதனால எடுத்துக்கிட்ட காரியத்துல இருந்து பின்வாங்க வேண்டாம், தொடர்ந்து அதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கடைசி ராசியான மீனம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
மீன ராசி உங்களுக்கான கார்டு. மீன ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம்னா, உணர்வு ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிட்டு இருக்காங்க, எமோஷனலா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுல இருந்து வெளியேறதுக்கான முயற்சிகள் மட்டும் இந்த வாரம் கண்டிப்பா மேற்கொள்ளணும். மத்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எமோஷனல் ரீதியான விஷயங்களை கையில எடுக்கணும் அப்படின்னு.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, எல்லா வேலைகளும் அவங்க என்னோட வேலை என்னோட வேலைன்னு தூக்கி போட்டுக்க வேண்டாம். மத்தவங்களுடைய பொறுப்பை இவங்க சுமக்க வேண்டாம். ஸோ வேலைகளுக்கெல்லாம், அதாவது உடல் ரீதியான வேலைகளுக்கு இந்த வாரம் கண்டிப்பா அவங்க லீவ் கொடுக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour light green and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
ஸோ மீன ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் 21 21 7. இந்த 2 ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லா மொபைல் வால்பேப்பர்லயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால அவங்களுக்கு அவங்களோட எனர்ஜில மிகப்பெரிய ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். ஸோ நிறை குறை சந்தோஷம் துக்கம் இருந்தாலும் ரொம்ப எனர்ஜியா இருப்பாங்க, பேலன்ஸ்ஃபுல்லா இருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய சோலுக்கான ஒரு பர்பஸ் என்ன அப்படின்றது நிச்சயமா தெரிய வரும். இந்த 7 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து அவங்க யூஸ் பண்றாங்க.
மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
மீன ராசிகளுக்கான கார்ட்ஸ். ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ், நம்ம எப்படி முன்னாடி அவங்களோட இமோஷனல் ரீதியான விஷயங்கள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தோமோ, அப்ப திருச்செந்தூர் முருகரும் அதுதான் சொல்றாரு. முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கைய மனதுல அவங்களுடைய சோல்ல ஏற்பட்ட எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் அவங்களுக்குள்ள இருந்து வெளியே போகும். இமோஷனலி ரொம்ப புத்துணர்ச்சி ஆவாங்க, ரொம்ப ஒரு அமைதியான மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. ஸோ ஒரு புதிய வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக திருச்செந்தூர் முருகர் தரிசனம் பண்ணணும். முடியாத பட்சத்துல திருச்செந்தூர் முருகரை நினைச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய பீச்ல குளிக்கலாம், வீட்டுல போன விளக்கேத்தி வழிபடணும். இதுதான் அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜா இருக்கு.
கண்டிப்பா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மீனம் ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வரக்கூடிய இந்த வாரத்துல 12 ராசிக்காரர்களும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது ரொம்பவே அழகா உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. பிறந்திருக்கிற இந்த 2026 நம்மளோட நேயர்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுக்கும் ஒரு நன்மை தரக்கூடிய வருடமா அமையும்னு Aadhan Aanmeegam சார்பா ஒரு பெரிய விஷஸ் தான். மிக்க நன்றி.
நன்றிம்மா. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.